அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, கடும் உஷ்ணத்துடைய காலத்திலிருந்து சன்னம் சன்னமாக பருவநிலை மாறிக்கொண்டு வரக்கூடிய இச்சூழலில் ரமதானுடைய நோன்பையும் ஹஜ் பெருநாளையும் கடும் வெப்ப அலைகளுக்கு மத்தியில் நாம் நிறைவேற்றியிருக்கிறோம். அல்லாஹ் அதற்கான கூலியினை நம் அனைவருக்கும் கொடுத்தருள்வானாக. மழை கடுமையாக பெய்துவிட்டால் அல்லது காற்று சற்று அதிகமாக அடித்துவிட்டால் மக்கள் இறைவனை திட்ட துவங்கி விடுகிறார்கள். பல்வேறு ஹதீசுகளின் வாயிலாக நமக்கு வரக்கூடிய செய்தி என்னவென்றால், இறைவனுடைய பருவநிலையை குறித்து, காலங்களை குறித்து நாம் விமர்சிப்பதற்கு நமக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. ஒவ்வொன்றையும் அல்லாஹ் தனது அத்தாட்சியாக, ஆதாரமாக தான் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறான் என்று பல்வேறு வசனங்களின் வாயிலாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். அந்த வரிசையில் வெயிலும் அந்த வெயிலை கொடுக்கக்கூடிய சூரியனும் அல்லாஹுடைய அத்தாட்சி என்று குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறார். சூரத்துல் ஃபுஸ்ஸிலத் 37வது வசனத்தில் அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறார்: وَمِنْ آيَاتِهِ اللَّيْلُ وَالنَّهَارُ. அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் நின்றும் கட்டுப்பட்டதுதான் இரவும் பகலும். வஷ்ஷம்சு வல் கமரு, சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக இருக்கிறது. அத்தாட்சினா அல்லாஹ்வுடைய மிரக்கல், அல்லாஹ்வுடைய ஆதாரம். அதில் வரக்கூடிய பல்வேறு தரப்பட்ட விஞ்ஞான ஆதாரங்களை அலசி பார்க்கின்ற போது ஒட்டுமொத்த இந்த உலகத்திற்கும் சூரியனுடைய எனர்ஜி எவ்வாறு இருக்கிறது என்பதை பக்கம் பக்கமாக நாம் பேசிக்கொண்டே செல்லலாம். சுருக்கமான ஒரே ஒரு கருத்து என்னன்னா, சூரியன் என்ற ஒன்று இல்லை என்றால் பூமி நாசமாயிடும். அதுலேயும் குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல கூறுகிறான், லி முஸ்தகர்ரில் லஹா வஷம்சு தஜ்ரி. அந்த ஆயத்தில் அல்லாஹ் ஒரு வார்த்தையினை கூறுகிறான், லி முஸ்தகர்ரில் லஹா, அதற்கென்று நிர்ணயிக்கப்பட்ட இடத்தை நோக்கி சூரியன் செல்லுது. இந்த ஆயத்துக்கு கீழாக விளக்கம் அளிக்கக்கூடிய இமாம்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி சூரியன் எந்த ஃபாஸ்ட்ல எந்த ரேஞ்சில் ஓடணும்னு இறைவன் வச்சிருக்கானோ அந்த ரேஞ்சில் தான் இப்பயும் ஓடுது.
எதை நோக்கி பயணிக்க வேண்டும், எந்த வட்டத்தில் சுற்ற வேண்டும், எந்த கிளைமேட்ல எப்படி வர வேண்டும் என்று அல்லாஹ் அந்த நேரத்தில் நாடியிருந்தானோ அதுதான் இப்பொழுதும் நடக்கிறது. ஆனால் மறுமையுடைய துவக்கத்தில் அதனுடைய அந்த காலத்துடைய ஓட்டம், அதனுடைய ஓட்டங்கள் அனைத்தும் மாறி ஒன்றோடு ஒன்று கலக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இப்ப இதுல என்ன பிரச்சனைனா, அல்லாஹ் நிர்ணயித்த இந்த இலக்குல தொலைவுல கொஞ்ச தூரம் முன்னாடி பூமியிற்கு அருகாமையில சூரியன் வந்துவிட்டால் பூமியில இருக்கிற அத்தனையும் பஸ்பமாயிரும். அதனுடைய வெப்ப அலை தாங்க முடியாமல் அனைத்துமே ஒரே பொழுதிலே ஒரு சில நொடி பொழுதில் பூமி மொத்தமாக கருகிவிடும். அந்த எல்லை, இந்த லிமிட், இந்த லிமிட்டை தாண்டி சூரியன் வரக்கூடாது என்பது இறைவனுடைய அத்தாட்சி, இறைவனுடைய கட்டளை. அதே நேரத்தில் முன்னால் வந்தால் பூமி எவ்வாறு அழிந்து விடுமோ, கொஞ்சம் பின்னாடி போனாலும் பூமி அழிஞ்சிடும். அது எப்படி? பூமிக்கு தேவையான அத்தனை வெப்பங்களும் சூரியனிடம் இருந்துதான் வருது. சூரியன் என்ற ஒன்று இல்லைன்னா பூமியில பத்த வச்சா நெருப்பு வராது. நிலவுல இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல போய் நமது விஞ்ஞானிகள் ஆய்வு செய்கிறார்கள். அந்த இடங்களில் எல்லாம் என்ன செய்ய முடியாது, நெருப்பு பத்த வைக்க முடியாது. பூமிக்கு தேவையான நெருப்பை பற்ற வைக்கக்கூடிய எனர்ஜியும் அதற்கு தேவையான ஒரு சில வாயுக்கள் முழுவதும் சூரியனிடமிருந்து தான் பூமிக்கு வருகிறது. இது மட்டும் இல்லாம பூமி கொஞ்சம் பூமியை விட்டும் சூரியன் தள்ளிவிட்டால் பூமியில இருக்கிற ஆறு, கடல் அத்தனையும் குளிர்ந்து விடும். நமது உடல்ல ரத்தம் போயிட்டு இருக்கு, நரம்பு வழியாக ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. சராசரியாக ஒவ்வொரு மனிதனுடைய உடம்புலையும் இவ்வளவு ஹீட் இருக்கும். அந்த ஃபாரன்ஹீட்னு சொல்லுவாங்க, சாதாரண ஹீட்டுன்னு. அந்த ஹீட்டு குறையும் போது நமது உடல் என்பது உறைவாக ஆயிரும், குளிர்ச்சி ஆயிரும். அந்த ரத்தம் அப்படியே குளிர்ந்து விடும். சூரியனுடைய வெப்பத்தின் காரணமாகத்தான் மனிதனுடைய உடலில் ஓடக்கூடிய ரத்தமே இயங்குகிறது என்று விஞ்ஞானம் சொல்லுகிறது. எனவே இவ்வளவு தொலைவு தான் பூமியை விட்டும் சூரியன் இருக்க வேண்டும். அதை விட்டு முந்தி வந்தாலும் ஆபத்து, பிந்தி சென்றாலும் ஆபத்து. எனவே சூரியன் என்பது மிகப்பெரிய அத்தாட்சின்னு குர்ஆன்ல அல்லாஹ் கூறுகிறார். இது மட்டுமல்லாம நம்ம எல்லாம் ஸ்கூல்ல நிறைய சயின்ஸ்ல படிச்சிருப்போம். மகரந்த சேர்க்கைக்காக வேண்டி ஸ்டார்ச் உற்பத்தி செய்வதற்கு, தாவரவியல்ல காய் வருவதற்கு, பூக்கள் வருவதற்கு, எல்லாவற்றுக்கும் சூரியனுடைய சக்தி தான் சார்ந்திருக்கு. இது மட்டுமல்லாமல் கடலுடைய ஒரு சில மாற்றங்களும் சூரியனையும் சந்திரனையும் அதை சார்ந்துதான் இருக்கிறது என்று விஞ்ஞானம் சொல்லுது. ஆக சூரியன் என்ற ஒற்றை எனர்ஜி இந்த உலகத்திற்கு தேவையான மிகப்பெரிய அத்தாட்சியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அதைத்தான் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறார். ஒரு இடத்தில் அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான், சூரத்து ஷம்ஸ் முதலாவது ஆயத், வஷம்சி வதுஹாஹா. ஒரு பெரிய பிரம்மாண்டமான விஷயத்தின் மீது மட்டும்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சத்தியம் செய்வான் என்று சென்ற வாரத்தில் நான் கூறியிருந்தேன். இப்ப அல்லாஹ் கூறுகிறார், சூரியனும் அதன் ஒளி கதிர்களின் மீது சத்தியமாக சொல்றான். சூரியனின் மீது சத்தியம் என்று சூரியனை அல்லாஹ் மேம்படுத்தி காட்டுகிறார். இன்னும் சூரத்துல் ஹஜ் 18வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், அலம் தர, நபியே நீங்கள் பார்க்கவில்லையா, அன்னல்லாஹ் யஸ்ஜுது லஹு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வ மன் ஃபில் அர்தி, பூமியிலேயும் வானங்களிலேயும் எதுவெல்லாம் இருக்கின்றனவோ அவை அனைத்தும் அல்லாஹ்விற்கு சஜிதா செய்கின்றன. வஷ்ஷம்சு வல் கமரு, சூரியனும் சந்திரனும், வன் நுஜூமு நட்சத்திரங்களும், வல் ஜிபாலு மலைகளும், வஷ்ஷஜரு மரங்களும், வத்தவாபு உயிரோடு இருக்கக்கூடிய அத்தனை படைப்புகளும், இதை கால்நடைன்னு சொல்லுவாங்க, ஆனா ஒட்டுமொத்த படைப்பினங்களும், வகசீரும் மினன் நாஸ் மக்களில் அதிகமானவர்களும் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்கிறார்கள். சூரியன் அல்லாஹ்விற்கு சஜிதா செய்கிறது என்று குர்ஆன்ல சொல்கிறார். அப்ப சூரியன் என்பது இறைவனுடைய கண்ட்ரோல்ல இருக்கு, அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. யாருக்கு எவ்வாறு அது ஒளி கொடுக்க வேண்டும், எந்த இடத்தில் எவ்வாறு சுட்டரிக்க வேண்டும், எந்த இடத்தில் எவ்வளவு எனர்ஜியை பாஸ் செய்யணும், எந்த பகுதியில எப்படி இருக்க வேண்டும் என்று அதற்கு நிர்ணயம் செய்வது என்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. அது கொஞ்சம் கூடுச்சுன்னா கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னா குறை சொல்லுவதற்கு நமக்கு எந்த விதமான ரைட்ஸும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குழந்தை இறந்தபோது சூரிய கிரகணம் ஏற்படுது. மக்கள் எல்லாம் பேச ஆரம்பிக்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குழந்தைக்காக வேண்டி கிரகணம் பிடிக்குது அப்படின்னு. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை கூறுகிறார்கள், இன்ன ஷம்ஸ வல் கமர, நிச்சயமாக சூரியனும் சந்திரனும், லா யன்கசிஃபானி லிமௌத்தி அஹதின், எந்த ஒருவருடைய மரணத்திற்காக வேண்டியும், வலாலி ஹயாத்தி வலாலி ஹயாத்தி, எந்த ஒருவருடைய ஜனனத்திற்காக வேண்டியும் சூரியனோ சந்திரனோ கிரகணம் பிடிக்காது. வலாக்கின்னஹுமா ஆயத்தானி மின் ஆயாத்தில்லா, சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் நின்றும் இருக்கு. அது அல்லாஹ்வுடைய ஒரு ஆதாரம். யுஹவ்விஃபுல்லாஹு பிஹிமா இபாதஹு, அந்த ரெண்டையும் கொண்டு கிரகணத்தை பத்தி சொல்றாங்க. இல்லை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், சூரியனை கொண்டும் சந்திரனை கொண்டும் அல்லாஹ் தனது அடியார்களை அச்சமூட்டி எச்சரிக்கிறார். இதே சூரியன் தான் சில பகுதியிலெல்லாம் 21 மணி நேரம் கிட்டத்தட்ட மறையாம இருக்கு. இதே சூரியன் சில பகுதிகளில் 20 மணி நேரம் இருக்கு. சில பகுதிகளில் சூரியனே படாத பகுதிகள் எல்லாம் உலகத்தில் இருக்கிறது. எந்த பகுதியில சூரியன் எவ்வளவு அளவுக்கு பட வேண்டும், அதனுடைய ஒளி எந்த அளவுக்கு அங்கே சென்று அடைய வேண்டும், சூரியனுடைய வெப்ப கதிர்க்குன்னு ஒரு அளவு இருக்கு.
அது இவ்வளவு வந்து ஹீட் இங்க இருக்கு, அந்த பகுதியில இவ்வளவு ஹீட் இருக்கு. அது மட்டும் அல்லாமல் சூரியன் எவ்வளவு தூரம் செல்லுகிறது, அதனுடைய அந்த நீள்வட்ட பாதை என்ன, அதனுடைய குறுகலான வட்ட பாதை என்ன, இதுவெல்லாம் வானவியல் சாஸ்திரத்தை படிக்கின்ற போது நமக்கு தெரியும். ஒவ்வொரு பகுதியிலையும் சூரியனுடைய ஒளி எந்த அளவுக்கு செல்லுகிறது என்ற ஒரு அளவு இருக்கு. இவை எல்லாமே அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. எது எங்க செல்ல வேண்டும், எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த பகுதிக்கு எவ்வளவு தேவை என்பதை அல்லாஹ் நிர்ணயம் செய்துதான் சூரியனையும் சரி சந்திரனையும் சரி உலகத்தில் இயக்குகிறான் என்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. மீண்டும் அல்லாஹ் குர்ஆன்ல அன்கபூத் 61வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், وَلَئِنْ سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ, வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று அவர்களிடம் கேட்டால், وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ, சூரியனையும் சந்திரனையும் வசப்படுத்தியவன் யார் என்று கேட்டால், لَيَقُولُنَّ அல்லாஹ், அல்லாஹ் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அல்லாஹ் சூரியனை வசப்படுத்தி கொடுத்திருக்கான், அவ்வளவுதான். இதுல என்ன பெரிய விஞ்ஞானத்துடைய ஒரு அத்தாட்சினா, சந்திரன்ல போய் கால் பதிச்சுட்டா சூரியன் பக்கத்துல கூட நெருங்க முடியாது. சூரியனை ஆய்வு செய்வதற்கு உலகம் முழுவதும் நிறைய சேட்டலைட் அனுப்புறாங்க. அதுல ஒரு சில சேட்டலைட்களை இந்தியாவில இருந்து அனுப்பியிருக்காங்க. ஆனால் பல லட்ச கிலோமீட்டருக்கு அப்பால சூரியனுக்கு ஒரு குடுவையை போட்டு அந்த குடுவையில இருந்து ஆராய்ச்சி, இந்த கிலோமீட்டர்களை தாண்டி நெருங்குனா பஸ்பமாயிரும். எந்த அளவுக்கு விஞ்ஞானம் உச்சக்கட்டத்துல போனாலும் கூட இறைவனுடைய அத்தாட்சியான மாபெரும் அந்த ஒளி ஜுவாலையான அந்த ஒளி கதிருக்கு முன்னாடி நெருங்க முடியாது. ஏன்னா சந்திரனை ஆய்வு செய்வதற்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிற உரிமையை போல சூரியனுக்கு பக்கத்துல நெருங்குவதற்கான உரிமை இன்னும் கொடுக்கல. அல்லாஹ் தான் அனைத்தையும் ஆட்டி படைக்கிறார். இப்படி குர்ஆன் முழுவதும் சூரியனை நாம் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தோம் என்ற ஆயத்து நிறைய இருக்கு. இப்போ சூரியனுக்கும் இஸ்லாத்திற்கும் என்ன தொடர்பு என்பதை சுருக்கமாக சொல்லிக்கிட்டா, முதலாவது அல்லாஹ் கூறுகிறார், அகீம ஸலாத்த லிதுலூகி ஷம்ஸி இலா கஸகில் லைலி வ குர்ஆனல் ஃபஜ்ரி இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறார், சூரியன் உச்சியில் வந்ததில் இருந்து அது சாய்கிறதில் இருந்து இருள் படருகின்ற வரை நீங்க தொழுகுங்க. இந்த ஒரே வசனத்தில் அல்லாஹ் சுபுஹ் தொழுகையை தவிர 4 தொழுகையை சொல்லிட்டார். துஹர், அசர், மக்ரிப், இஷா. இந்த 4 வக்து தொழுகையும் சூரியனை மையப்படுத்தி தான் இருக்கு. சூரியன் உச்சியிலிருந்து கொஞ்சம் சாய்ந்து விட்டால் நாம் தொழுகிற தொழுகைக்கு பேரு துஹர். சூரியன் ஒரு அளவுக்கு, ஒரு நிழல் அளவுக்கு வந்தால், அல்லது சூரியனுடைய அந்த நிழல் என்பது ஒரு மடங்கு அல்லது இரு மடங்கு வந்தால் அந்த கணக்கீட்டின் அடிப்படையில் தொழக்கூடிய தொழுகைக்கு பேர் அசர்.
சூரியன் மறைந்ததற்கு பிறகு தொழக்கூடிய தொழுகைக்கு பேரு மக்ரிப். சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் முற்றிலும் மறைந்ததற்கு பிறகு தொழுகின்ற தொழுகைக்கு பேரு இஷா. அப்ப எல்லா வக்து தொழுகையும், 4 வக்து தொழுகை சூரியனை மையப்படுத்தி தான் இருக்கு என்பது குர்ஆன் சொல்லுது. இன்னொரு வசனத்துல, இதே வசனத்துல இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா, ஃபஜ்ர் தொழுகையை பற்றி அல்லாஹ் கூறுகிறார். அதுவும் சூரியன் உதிப்பதற்கு முன்னால். இப்ப நாம் தொழக்கூடிய 5 வக்து தொழுகையும் சூரியனை மையப்படுத்தி தான் இருக்கிறது என்பது குர்ஆனுடைய சான்று. அது மட்டும் இல்லாம நோன்பு வைக்கிறோம். நோன்புக்கு என்ன? ஹத்தா தகுருப ஷம்ஸ், சூரியன் மறைகின்ற வரை. எல்லா வசனங்கள்லையும் வசனத்திலையும் ஹதீஸ்லையும் என்ன வந்திருக்கு? சூரியன் மறைகின்ற வரை நோன்பு வைக்கணும். சூரியன் மறைகிற வரை அப்படின்னு சொன்னோம்னா சூரியன் மறைந்ததற்கு பிறகு நோன்பை திறக்க வேண்டும். அப்ப சூரியன் மறைவது, சூரியன் மறைந்ததற்கு பிறகு என்பது நோன்புடைய கால எல்லை. நோன்புக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைத்திருக்கக்கூடிய லிமிட்டிலையும் சூரியன் தான் வருது. குர்பானியுடைய காலங்களை அளவிடுவதற்கும் அதனுடைய ஒவ்வொரு நாட்களை குறிப்பிடுவதற்கும், அதே போல ஹஜ்ஜுடைய காலங்கள், ஹஜ்ஜுடைய கிரியைகள், ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு நாட்கள், அரஃபா நோம்புல எங்க இருக்கணும், அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய நாள்ல எங்க இருக்கணும், இந்த எல்லா நிர்ணயம் சூரியனையும் மையப்படுத்தி இருக்கு. எனவே சூரியனுக்கும் குர்ஆன் அந்த இஸ்லாத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்கு. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நிறைய இருக்கு. சூரியன் ரொம்ப கடுமையாக வந்து சூரியன் இருந்தால், அதனுடைய வெப்பம் அதிகமாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹருடைய தொழுகையை கொஞ்சம் பிற்படுத்தி தொழுவதற்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. முஸ்லிம் ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் வந்திருக்கு. கடுமையாக சூரியனுடைய வெப்பம் இருந்தால் சற்று பிற்படுத்தி லுஹருடைய தொழுகையை தொழுவதற்கு அனுமதி இருக்கு. அதே போல சூரியன் உச்சியில் இருக்கின்ற போது தொழுவதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. அந்த நேரத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது சொல்லுகிறார்கள், ஃபஇன்னஹு ஹீனஇதின் துஸ்ஜரு ஜஹன்னம். அந்த நேரத்துல தான் நரகத்துடைய நெருப்பு இன்னும் இன்னும் மூட்டப்படும். அது சூரியனின் மூலமாக உலகத்தில் பிரதிபலிக்கும் இருக்கு. அந்த உச்சியிலிருந்து சற்று சாய்ந்ததற்கு பிறகு நீங்க லுஹர் தொழுகையை தொழுகுங்க அப்படின்னு இருக்கு. அதே போல 2 வக்துகளில் தொழக்கூடாது. அது சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்துல, சூரியன் மறையக்கூடிய நேரத்துல. இந்த 2 வக்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். லா தஹர்ரு பி ஸலாத்திக்கும் துலூஅ ஷம்ஸி வலா குரூபா. சூரியன் உதிக்கிற நேரத்திலையும் சரி, சூரியன் மறைகிற நேரத்திலும் சரி நாம் தொழக்கூடாது. அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு, ஒரு 15 நிமிஷம். அந்த 15 நிமிடங்கள் தான் இஷ்ராக்குடைய தொழுகை. சூரியன் உதயமாகுது 6 மணிக்கு அப்படின்னா 6 மணியிலிருந்து 15 நிமிடங்கள் கழித்து தான் இஷ்ராக்குடைய தொழுகையை தொழுவோம்.
ரொம்ப பேணுதலா இருக்கணும்னா 20 நிமிஷம் கழிப்பார். இதெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு. மக்ரிபுடைய தொழுகையை வானவியல் சாஸ்திரத்தின் அடிப்படையில பார்க்கின்ற போது சூரியன் முழுவதுமாக அதனுடைய வட்டத்திலிருந்து மறைவதற்கு கிட்டத்தட்ட 8 நிமிஷம் ஆகும். ஆக குறைஞ்சபட்சம்னா 5 நிமிஷம். அதனாலதான் மதஹபுகளை பின்பற்றக்கூடிய அத்தனை இமாம்களும் நோன்பை திறக்கிறது சூரியன் மறைவிலிருந்து குறைந்தபட்சமாக 5 நிமிஷம் வைப்பாங்க. இது பெரிய சாப்டர், நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். எனவே சூரியன் உதிக்கிற நேரத்திலேயும் மறையக்கூடிய நேரத்திலும் இபாதத்து செய்யக்கூடாது என்பது தெளிவான ஹதீஸ். அதே போல மறுமை நாள்ல நிறைய தெளிவான ஹதீசுகளில சூரியனை பற்றி நிறைய வந்திருக்கு. லா தகூமு ஸாஅத்து ஹத்தா தத்லுஉ ஷம்சு மின் மக்ரிபிஹா. சூரியன் கிழக்குல உதித்து மேற்குல மறையும். ஆனா எப்ப மேற்குல உதிக்கிறதோ அந்த நேரத்துல மறுமை வரும். மக்கள் எப்பொழுது அதை பார்க்கிறார்களோ அந்த நேரத்தில் ஒட்டுமொத்தமாக அவர்கள் அனைவர்களும் அந்த வியப்பான காட்சியினை பார்த்து உலகத்தில் இருக்கிற எல்லா பேரும் இஸ்லாத்துக்கு வந்துருவாங்க. ஃபைதா தொலஅத் வரஆ அன்னாஸ் வரஆஹா அன்னாசு ஆமனு ஜமீஆ. அதை பார்த்துட்டா உலகத்தில் இருக்கிற எல்லா நபரும் இஸ்லாத்துக்கு வந்துருவார்கள். ஆனால் அந்த இஸ்லாத்தின் மூலமாக எந்த பிரயோஜனமும் இல்லை. ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார், வதாலிக ஹீன லா யன்ஃபஉ நஃப்ஸன் ஈமானுஹா. அந்த காட்சியினை பார்த்ததற்கு பிறகு இஸ்லாத்திற்கு யார் வருகிறார்களோ அந்த ஈமானின் மூலமாக பலன் இல்லை. அதே போல இன்னும் நிறைய குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், இதஷம்சு குவ்விரத், சூரியன் ஒளி இழந்து சுருட்டப்படுகின்ற அந்த நாள்ல எவ்வளவு ஜுவாலையாக இருக்கக்கூடிய இந்த சூரியன் முற்றிலும் ஒளி இழந்து தனது ஒட்டுமொத்த சக்தியும் இழக்கும். அப்படி ஒரு நாள் வரும், அது மறுமைன்னு குர்ஆன்ல அல்லாஹ் கூறுகிறான். இன்று விஞ்ஞானிகள் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. சூரியன் இவ்வளவு எனர்ஜி கொடுக்கக்கூடிய சூரியன் ஒரு நேரத்துல தனது ஒட்டுமொத்த சோர்ஸையும் இழந்து ஒன்றும் இல்லாமல் ஆகும் அப்படின்னு. இப்ப சூரியனை பற்றி பேசிக்கொண்டே வருகிறோம். ஹஜ்ஜில கடுமையான வெப்ப அலை ஏற்பட்டு கிட்டத்தட்ட 1000த்திற்கு சமீபமான ஹாஜிகள் இறந்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்துல தபூக் போர் நடந்துச்சு. தபூக் போர் நடக்கக்கூடிய நேரத்துல நிறைய முனாஃபிக்கீன்கள் வந்து முஸ்லிம்களை கெடுக்கக்கூடிய நேரத்துல சொன்ன அந்த வார்த்தை என்ன தெரியுமா? கடுமையான உஷ்ணத்துடைய நேரத்துல, வெப்பத்துடைய நேரத்துல நீங்க என்ன போருக்கு போக போறீங்களா அப்படின்னு தடுத்தார்கள். நிறைய நபர்கள் தங்களின் வீடுகளிலேயே போருக்கு செல்லாமல் தங்களை தற்காத்துக் கொண்டார்கள். தங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? பிந்தி விட்டார்கள். கடுமையாக அல்லாஹ் அதை தாக்கி குர்ஆன்ல ஒரு ஆயத்தை இறக்கினான். ஃபரிஹல் முகல்லஃபூன பிமக்அதிஹிம் ஹிலாஃப ரசூலில்லாஹ்.
அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு எதிராக தங்களின் வீடுகளில் யார் தங்களை பாதுகாத்துக் கொண்டார்களோ, தங்களை தாங்கள் பிற்படுத்தி கொண்டு தங்களை பின்னால் ஆக்கி கொண்டு மகிழ்ச்சியாக யார் ஆனார்களோ, وَكَرِهُوا أَن يُجَاهِدُوا بِأَمْوَالِهِمْ وَأَنفُسِهِمْ فِي سَبِيلِ اللَّهِ, அல்லாஹ்வுடைய பாதையில் தங்களின் உடைமைகளையும் தங்களின் ஆத்துமாக்களையும் கொண்டு போரிடுவதற்கு யாரு வெறுத்தார்களோ, وَقَالُوا மேலும் கூறினார்களோ, லா தன்ஃபிரு ஃபில் ஹர்ர், ரொம்ப உஷ்ணமா இருக்கு, கோடையா இருக்கு, இந்த நேரத்துல போய் போர் செய்வதற்கு செல்லாதீர்கள் என்று சொன்னார்களோன்னு சொல்லி கடைசியில் அல்லாஹ் நிப்பாட்டுறான். குல், நபியே சொல்லிருங்க, இது என்ன உலகத்துடைய வெப்பம்? இவ்வளவு பிரம்மாண்டமான சூரியனுடைய வெப்பத்தை விட கடுமையான வெப்பம் என்பது நரகத்துடைய வெப்பம். உலகத்துல இந்த வெப்பத்தை நம்மளால தாங்க முடியல. ஒவ்வொரு இடத்திற்கும் தோதுவாக தட்ப வெப்ப நிலை மாறிக்கொண்டே இருக்கும். ஆனா இந்த தட்ப வெப்ப நிலையினையே தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு நமக்கு இருக்கிறது என்றால், ஹதீசுகளில் சில ஹதீசுகள் இப்படி வந்திருக்கிறது, உலகத்துடைய நெருப்பை விட 700 மடங்கு என்றும் 70 மடங்கு என்றும் வேறுபாடுடைய ஹதீஸ் வந்திருக்கு. இப்ப அதிகமான வெப்பம் என்பது இன்று உலகத்துல இத்தனை ஃபாரன்ஹீட் அப்படின்னு வச்சுக்கோங்க. கடுமையான வெப்பம் என்பது இப்ப இருக்கக்கூடியது எரிமலையுடைய வெப்பம். இப்ப உலகத்துடைய வெப்பம்னா எல்லாமே உலகத்துடைய வெப்பம் தான். ஹதீஸ்ல வந்து இருக்கிறது, இந்த உலகத்துடைய வெப்பத்துல உச்சகட்டமான வெப்பம் எரிமலையுடைய வெப்பம்னா, இதை விட 700 மடங்கு அதிகமான வெப்பம் நரகத்துடைய வெப்பம்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் எந்த அளவுக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து அல்லாஹ் கூறுகிறார், குல், நபியை சொல்லிவிடுங்கள், நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா லவ் கானு யஃப்கஹூன். இந்த வெப்பத்துடைய நேரத்தில் வெளியில போகக்கூடாது என்று இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நரகத்துடைய வெப்பம் என்பது இதைவிட கடுமையானது. அதனாலதான் பத்ர் போர்க்களத்துல கடுமையான வெப்பத்துல தண்ணீரே இல்லாமல் சென்று சஹாபா பெருமக்கள் போரிட்டார்கள். எந்த அளவுக்கு மார்க்கத்தில் நாம் சிரமப்படுகிறோமோ அந்த அளவுக்கு அதிகமான நன்மை என்பது இருக்கு. சிரமப்பட்டு போய் ஹாஜிகள் போனார். பல்வேறு தரப்பட்ட எண்ணங்களோடு பல்வேறு தரப்பட்ட மகிழ்ச்சியோடு ஹஜ் செய்வதற்கு சென்றிருப்பார்கள். அங்கே யதார்த்தமாக இந்த வெப்ப அலைப்பட்டு அவர்களுடைய உயிர் சென்று விட்டதென்றால் மேலாக நாம் பார்த்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கவலைப்படுவதை விட அல்லாஹ் அவர்களுக்கு சிறந்த வாழ்க்கையினை வைத்திருக்கிறார் என்பதை நாம பார்க்கணும். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறார், அலிஃப் லாம் மீம் அஹஸிபன் நாசு அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். நாங்க ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொன்னால் உடனே அவர்கள் எந்த சோதனையும் இல்லாமல் அவர்கள் அப்படியே விடப்பட்டு விடுவார்களா?
எல்லா சோதனையும் அல்லாஹ் கொடுத்துதான் அல்லாஹ்வுடைய பக்கத்தில் அவர்களை நெருங்க வைப்பார். எந்த அளவுக்கு ஈமான் கூடுகிறதோ அந்த அளவுக்கு சோதனை கடுமையாகும். எத்தனை ஹாஜிகள் துவா செய்யறாங்க தெரியும்? யா அல்லாஹ், மக்காலேயே ரூஹ் போகணும், மதீனால ரூஹ் போகணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய புண்ணியமான பூமியில எங்களுடைய ரூஹ் செல்ல வேண்டும், அங்கே அடக்கமாக வேண்டும் என்று சஹாபாக்கள் விரும்பினாங்க. இப்போது நமது குடும்பத்தில் உறவுல இருக்கிற எத்தனை பெரியவர்கள் அந்த புண்ணிய பூமியில நாம் இறக்க வேண்டும் என்று துவா செய்கிறாங்க. யாருடைய துவா எப்படி கபூலாகுங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? ஹஜ் செய்யக்கூடிய நேரத்தில் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும் என்ற ஹதீஸ்ல இருக்கு. இந்த பாவப்பட்ட இந்த மீண்டும் இந்த பகுதியில சென்று அவர்களுடைய சொந்த ஊருக்கு போய் மீண்டும் பாவங்கள் செய்து விடுவார்களோ என்பதற்காக அல்லாஹ் அவர்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஹதீஸில் இவ்வாறு கூறுகிறார்கள், இன்ன இதமல் ஜஸாஇ மா இதமல் பலாஇ. கடுமையான கூலி வேணும்னா கடுமையான சோதனையை அவங்க தாங்கிக்கணும். சோதனை எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவர்களுடைய கூலியும் கடுமையாக இருக்கும் என்று ஹதீஸ்ல இருக்கு. மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இதா அராதல்லாஹு பி அப்தின் அல் கைர, ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறான்னா அஜ்ஜல லஹு அல் உகூபத்த ஃபித் துன்யா, அவருக்கு உடனே அவருக்கான பரிகாரத்தை உலகத்தில் கொடுத்து தன் பக்கமாக அவர்களை அழைத்துக் கொள்வார். எனவே அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, சூரியனும் சந்திரனும் வெயிலும் காற்றும் மழையும் இவை அனைத்தும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. இந்த அத்தாட்சியின் மூலமாக நமக்கு பாதிப்புகள் ஏற்படுகின்றது என்றால் அவை அனைத்தும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சோதனை என்று எடுத்துக்கொண்டு அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையினை நோக்கி நாம் நகழ்வோமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீண்டும் மீண்டும் நமக்கும் ஹஜ் செய்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் கொடுப்பானாக. ஹஜ்ஜிலே இறந்த அந்த ஹாஜிகளுக்கு ஷஹீதுடைய நன்மையினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.